Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்பையும் மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட்டில் சூப்பராக பச்சை மொச்சை பயிர் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறாங்க. இதில் கத்திரிக்காவும் சேர்த்து வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கம்மியாக செம்ம டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இதுக்கு பச்சை மொச்சை இது பார்த்திங்கன்னா அவரைக்காய் சைஸில் ஷேப்பில் தாங்க இருக்கும். அதை உரித்து நம்ம வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மொச்சை எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பச்சை மொச்சை எடுத்துருக்கேன். ஒரு குக்கரில் அதை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நாம் இப்போ குழம்புக்கு வந்து தாளித்து விட்டுடலாம். குழம்புக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வந்தோன்னே நான் ஏற்கனவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காரத்தக்கன மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம குழம்புக்கு மசாலா அரைச்சிடலாம். ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நறுக்கியிருந்தேன். அதில் பாதி வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சிட்டேன், பாதியை வந்து அரைக்க போட்டுக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். இதோட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி பழம் இதையும் வந்து அதில் சேர்த்துடுங்க. சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, காரத்தக்குன்னு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்தக்குன்னு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி விட வேணாம், லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து நான் ஒரு கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கலருக்காக சேர்க்குறேன். இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் நல்லா சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை நல்லா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னு இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் அதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு பெரிய சைஸு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து நனைய போட்டிருந்தேன். இதை நல்லா கரைச்சி ரெண்டு வாட்டி இந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சி கரைச்சி ஊற்றிக்கோங்க. குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பு உப்பு காரம் சூப்பராக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். இவன் நல்லா புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், மசாலா பச்சை வாசனையெல்லாம். இப்போ நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க பயிரை பார்ப்போம் எந்த அளவுக்கு அவிஞ்சிருக்குன்னு. பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா அவிஞ்சிருச்சுங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பக்கம் அவிஞ்சிருச்சு. நம்ம குழம்புல போடுறப்ப அந்த டென் பர்சன்ட்டும் சூப்பராக அவிஞ்சிரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி அந்த மசாலா வாசனையெல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு காயுமே கத்திரிக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சுங்க. முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த பயிரை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துருங்க, அதாங்க ஹெல்த்துக்கு நல்லது. தண்ணியை வடித்து சேர்க்க வேணாம், அந்த தண்ணியோடு சேர்த்துருங்க. இந்த பயிரை அவிச்ச தண்ணியோடு சேர்க்குறப்ப குழம்புமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருங்க ஹை ஃப்ளேமில். அந்த பயிரும் பத்து பர்சன்ட் நல்லா வெந்துடும். நம்மளுக்கு காயும் எல்லாமே சூப்பராக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நமக்கு பயிர்லேருந்து எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. குழம்புக்கு வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. பயிர்லேயும் நல்லா இந்த புளிப்பு எல்லாமே நல்லா சார்ந்துருச்சு. இப்போ நான் ஏற்கனவே ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா கட்டியாக வேணும், அந்த பேஸ்ட்டோடு சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் பாலை மட்டும் சேருங்க. குழம்பு நல்லா கட்டியானதுக்கப்புறம் வெறும் பால் மட்டும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளு குளு குளுன்னு கிடைக்கும். இப்போ ரொம்ப தண்ணியாக இருக்குது, இப்போ கட்டியாகும்னு நினச்சிங்கன்னா அப்படியே அந்த விழுதோடு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாயிரும். இப்போ அந்த தேங்காய் ஊற்றினோன்னே நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு லைட்டாக மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பா பார்த்தீங்கன்னா போக போக இறுக ஆரம்பிக்கும். நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றிருக்கோமா, போக போக இறுக ஆரம்பிக்கும் அந்த குழம்பு. நான் காமிக்கிறேன் பாருங்கள், செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த பயிர் வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.